வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக கட்சியினுடைய பரப்புரையில 41 பேர் உயிரிழந்த நிலையில சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்தணும், தவெக கட்சியவே தடை செய்யணும் இப்படி பல மனுக்கள் ஆனது தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில இன்றைக்கு விசாரணை பண்ணி கிட்டத்தட்ட 7 மனுக்கள் வந்து முடிச்சு வச்சிருக்கிறாங்க. 4 மனுக்களை தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. சோ அந்த அடிப்படையில நீதிபதிகள் சில சொன்ன கருத்துக்கள் வந்து பேசும் பொருளாக மாறி இருக்கு. அந்த வகையில தவெக கட்சியினுடைய இந்த ஒரு செயல்பாடு குறித்து இது எந்த மாதிரியான கட்சி அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. இந்நேரம் வந்து காவல்துறை ஏன் வந்து வழக்கை வந்து இவ்வளவு தூரம் வந்து கட்சியை வந்து விட்டு வச்சிருக்கிறீங்க? அதாவது விஜய் அவர்களுடைய வாகனத்தை பறிமுதல் பண்ணிருக்கணும், அந்த வண்டி பக்கத்துல வந்து இப்படி டூ வீலர் ஓட்டிட்டு வராங்கன்னா அந்த இடத்துல நீங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்கணும் இல்லையா? இதெல்லாம் ஏன் பண்ணல?
எல்லார் மேலேயும்.
ஹிட் அண்ட் ரன் பண்ணிருக்கணும், நீங்க எதுவுமே பண்ணல. அப்ப ஏன் காவல்துறை வந்து கரிசனம் காட்டுறீங்களா, இல்ல அவங்கள காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்களா? இப்படி பல கேள்விகளை காவல்துறையை நோக்கியும் வைக்கிறாங்க. விஜய் அவர்களுடைய கட்சியை நோக்கியே வந்து இது எந்த மாதிரியான கட்சி, இப்ப வரைக்கும் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. அப்போ அவருடைய வீடியோவையோ இல்ல எதையுமே வந்து நீதிமன்றம் கன்சிடர் பண்ணலன்றது வெளிப்படையாவே தெரியுது. சோ ஆக மொத்தத்துல நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் வெளியிட்ட காணொலி வீடியோவில் வந்து அவர் வருத்தமும் தெரிவிக்கல, மன்னிப்பும் கேட்கல, அது ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல அவர். இல்லைன்னா அதை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. அது ஒன்று. காவல்துறை என்றைக்குமே வந்து ஆளும் அரசாங்கத்துக்கு ஆதரவாக தான் இருக்கும். ஏன்னா நடவடிக்கை துரிதமாக எடுக்கிறதுல வந்து அந்த மேலே அது அரசுக்கிட்ட தான் இருக்குது.
ஏன் இது அப்போ?
ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து நாங்கள் தொடக்க காலங்களில் கூட்டங்கள் போடுறப்ப இரவு 10 மணிக்கு மேலே போகிற கூட்டங்கள்லாம் சில நேரம் ஆயிருக்கு. ஆனால் வந்து அது 5 வருஷம் 4 வருஷத்துக்கு அப்புறம் வழக்கு தொடருவாங்க. 10:02க்கு முடிச்சிட்டீங்க, இல்லை 10:30 வரைக்கும் பேசியிருக்கிறீங்கன்னு சொல்லி சீமான் அண்ணன் வீட்டுக்கு வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க. அப்போ ஒரு கூட்டத்தை காலதாமதமாக முடிக்கிறது 5 நிமிஷமோ 2 நிமிஷமோ இல்லை அரை மணி நேரமோ முடிக்கிறது வந்து ஒரு குற்ற செயல் அப்படின்னா, இது தாமதமாக வந்ததுலேருந்து எல்லாமே அனுமதினா ஒரு குறிப்பிட்ட நேரம் தானே கொடுப்பாங்க. நாங்கள் முந்தானத்தை எங்கள் தொகுதியில் பெரம்பூர் தொகுதியில் ஒரு தெருமுனை கூட்டம் போட்டோம். மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை தெருமுனை கூட்டம், அவ்வளோதான். அந்த மாதிரி அப்போ ஒரு பரப்புரை, வாகன பரப்புரை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் அனுமதி கொடுப்பாங்க. அப்போ அதை தாண்டி தான் அவர் வந்திருக்கிறாரு. அதனால் அவரை வர விடாமே பண்ணியிருந்திருக்கலாம். அவர் வந்து வண்டியில் ஏற வரப்பே, ஃப்ளைட்லேருந்து இறங்கி நாமக்கல் வரப்பவே, ஐயா உங்கள் நேரம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு காவல்துறை சொல்லியிருக்கலாம். அது வந்து
ஆனா அதை சொல்லாம விட்டுருக்காங்க அப்படின்னா இப்ப நீதிமன்றம் கேட்கக்கூடிய இந்த கேள்விகள் முன்வைக்கிறாங்க. காவல்துறை ஏன் அதை செஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறீங்க?
அது காவல்துறை நம்ம ஒட்டு மொத்தமாக அவங்கள குறை சொல்லாமல் அவங்க வேலை செய்யறதுக்கெல்லாம் தீவிரமாக தான் இருப்பாங்க. மேலே இருக்க அந்த திமுக அரசு அவங்க பண்ணுற வேலைகள் தான்.
ம்.
அவங்க விட்டு திமுக என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜெயலலிதாவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா இந்நேரம் இருந்து இது முதலமைச்சராக இருந்திருந்தாங்கன்னா விஜய் வந்து இந்நேரம் ஜெயிலில் இருந்திருப்பார்.
ம்.
விஜய் மட்டும் இல்லை, எவன் அவன் முக்கியமான ஆள் Bussy Anand எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போட்டிருப்பாங்க அந்த அம்மா. அப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இத்தனை உயிரிழப்புகள் நடந்திருக்கு. திமுக என்னன்னா தேர்தல் கிட்ட நெருங்குது, அவங்களுக்கு வந்து ரிஸ்க் எடுக்காம ரஸ்க் சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இஸ்லாமியர் ஓட்டு, கிறிஸ்துவர் ஓட்டு எல்லாம் கொத்தா நம்மளுக்கு வந்துடும், பாஜக மோடி வரான் மோடி வரான், எங்களுக்கு இவங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி அதெல்லாம் சாஃப்டாக வந்துடும் ஓட்டு திமுகவுக்கு. அந்த ஒரு பாதுகாப்பில் இருக்குது. கூட்டணி ஒரு 17 கட்சி கூட்டணி, சின்ன கட்சியிலேருந்து பெரிய கட்சி வந்து ஒரு 17 கட்சி கூட்டணி இருக்குது. தொலைக்காட்சி ஊடகம் எல்லாம் இவங்க கையில் இருக்குது, சேட்டலைட் தொலைக்காட்சி எல்லாமே இவங்க கையில் இருக்குது. அப்படின்றப்ப இது ரிஸ்க் எடுத்தோம்னா இப்போ விஜய் பாருங்க கரெக்டாக தூண்டுறாரு பாருங்க. என்ன சொல்றாரு? எங்கள் ஆட்கள் மேலே கை வைக்காதீங்க, என் மேலே கை வைங்க, நான் ஒன்றும் அலுவலகத்தில் இருப்பேன், இல்லை என் வீட்டில் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு யோசிச்சு பாருங்க.
இவ்வளோ உயிரை பலி கொடுத்து அதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிக்காதவர், மன்னிப்பு கேட்காதவர், அதுக்கு நானும் ஒரு பொறுப்பு, எதிர்கட்சி சதி இல்லை ஆளுங்கட்சி சதி இல்லை அதிகார வர்க்கம் சதி இல்லை உலக முதலாளிகள் சதின்னு என்ன சொன்னாலும் நானும் இதுக்கு ஒரு பொறுப்பாயிட்டேன் வந்த தாமதுக்குன்னு சொல்லாம அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இன்னும் ரசிகர் மன்றம், ரசிகர் மனப்பான்மைன்றது வந்து அது ஒரு மென்டல் ஸ்டேஜ், அது வந்து மன வளர்ச்சி குன்றிய ஸ்டேஜ் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு அறிவாற்றல் திறன், அவர் ரசிகராக இருந்தாலும் அவர் வந்து என்ன செய்யறாரு தலைவர், அவர் வந்து மக்களுக்காக என்ன செய்யறாரு சொல்றாருன்றது தெரிய வரும். அதே நிலையில இருந்தாங்கன்னா அது மன வளர்ச்சி குன்றி மேலும் வளராத நிலை தான் அது. அப்ப அது போன்று இருப்பவர்களை வந்து மேலும் கேஷுவாலிட்டி ஆக்குறதுக்கு, தற்கொலை பண்றதுக்கு, தீக்குளிக்க வைக்கிறதுக்கு, இல்லை வேற ஏதாவது செயல்கள் செய்கிறதுக்கு விஜய் அரெஸ்ட் பண்ணா என்ன ஆகும்? 26 வருஷமா அவரை நான் லவ் பண்றேன், நெத்தியில குங்குமம் வச்சிருக்கேன் அந்த அம்மா, அப்ப வேற யாரையும் கல்யாணம் பண்ணியிருக்கு, என்ன சொல்லுது? 26 வருஷமா நான் அவரை லவ் பண்றேன், அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன். இன்னொரு அம்மா மாநாட்டில், மதுரை மாநாட்டில் வெளியே நின்றுக்கிட்டு உள்ள போற கண்ணாடி போட்டுக்கிட்டு என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும். அப்ப இந்த பொம்பளையோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் விஜய் அரெஸ்ட் பண்ணா? அப்ப இது போன்ற மனநிலையில இருக்கிறவங்களுக்குலாம் வந்து என்னன்னா, இந்த மாதிரி பல பேர் உயிரிழப்புகள் இல்லை வேற ஏதாவது அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கும் தமிழ்நாடு முழுக்க. இதை எதிர்பார்க்கிறாரு விஜய்.
ஓகே.
அதனால நீதிமன்றம் இன்னும் சாடணும், பல கேள்விகள் கேட்கணும்.
சார், இப்போ நீதிமன்றம் கேள்வி வச்சதோட இப்ப Aadhav Arjuna அவர்களை வந்து சட்டப்பூர்வமா அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், அவர் போட்ட எக்ஸ்தல பதிவு அப்படின்றது இளைஞர்களை வந்து திசை திருப்பி தவறான ஒரு வழியில வந்து எடுத்துட்டு போற வகையில, ஒரு வன்முறை தூண்டுற வகையில எக்ஸ்தலம் இருக்கு அப்படின்ற அடிப்படையில தான் வந்து நீதிபதி வந்து இந்த ஒரு உத்தரவு சொல்லியிருக்கு.
அவர் வந்து ஒட்டுமொத்த நீதித்துறையையும் அரசாங்கத்தையும் அரசையும் கொச்சைப்படுத்தியிருக்கிறாரு. அவரோட வழக்கறிஞர் ஒன்று பேசுனதா வந்து ஒரு காணொலி பார்த்தேன் 2 நாள் முன்னாடி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 41 பணம்னா அது நீங்கள் மார்ச்சரில் இருக்கலாம் கணக்காட்டுறீங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இது எவ்வளவு திமிரு! சாவு வீட்டுக்கு போல, Aadhav Arjuna விஜய் போலன்னா விடுங்க, அது சினிமா மாயை, அவர் வந்தாருன்னா திரும்ப கூட்டம் வரும், நெரிசல் வரும், பல இழப்புகள் வரும். அவர் பேருனா Bussy Anand போல, Aadhav Arjuna போல, அந்த ராஜ்மோகன் போல, லோயலாமணி போல, ஒருத்தனும் போல. சாவு வீட்டுக்கு போகலன்னா கட்சி நிலை அடிப்படை மனிதநேயமே அற்றவர்கள் நீங்க. அந்த 41 பேர் வீட்லயும் யாராவது ஒருத்தவங்க விஜய்க்கு எதிராக பேசினாங்களா? பேசல. நாசமா போக படுபாவி, இவனாலதான் அவன் செத்து போனான்னு யாராவது பேசினாங்களா? பேசல.
பேசல.
அப்ப எல்லாரும் உனக்கு மறைமுகமா வந்து அந்த அவங்க எல்லாரும் உள்ளத்துலயும் நீ இருக்கிற.
ம்.
அப்ப நீ சாவுக்கு நீயும் இல்லை உன் ஆட்களோ போயிருந்தா நீ ஹீரோ, இன்னைக்கு நீ ஜீரோ.
ம்.
இன்னொன்று கட்சின்றதுக்கு இப்போ சொன்னாதான் நான் நிறைய ஊடகங்களையும் நான் பேசியிருக்கப்ப என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இப்போ ஒரு கால்பந்து வீரர் அப்படின்னா அவங்களோட இப்போ நீங்கள் கால்பந்து வீராங்கண்ணே, நான் வீரர், நீங்கள் விளாண்டாலும் யார், நான் வந்து என்னைக்கோ ஒரு நாள் தான் நான் வந்து பயிற்சி எடுக்கிறேன், நீங்கள் தினமும் விளாட்றீங்க அப்படின்னா கூட வந்து கையில் பட்டால் உங்களுக்கும் ஃபவுலு தான், எனக்கும் ஃபவுலு தான்.
ம்.
தொடர்ச்சியாக ஃபவுல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பொலிட்டிக்கல் பார்ட்டியே கிடையாது, அரசியல் கட்சியே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கட்சி கொடி, துண்டு, கட்சியில் இருக்க சின்னம், கட்சி முத்திரை, இதெல்லாம் வந்து இப்போ மதத்தில் சாக்ரமெண்ட்டுன்னு வாங்க. ஒரு பாதிரியார் அணிகிற உடுப்பு, முஸ்லீம்கள் அணிகிற குல்லா, பூசாரிகள் அணிகிற அந்த காவி உடை, இதெல்லாம் வந்து ஒரு புனிதமான சாக்ரமெண்ட்டுன்னு ஒரு கோயில், நம்மளோட சின்னம், முத்திரை, சைவர்களுக்கு பசுமாடு, இந்த மாதிரி ஒரு முத்திரை, இதெல்லாம் வந்து சாக்ரமெண்ட். அப்போ கட்சியில் நாம் தமிழர் கட்சியில் எங்களுக்கு புலிக்கொடி, அது ராஜராஜ சோழன் தூக்கி பிடிச்ச கொடி, தலைவர் பிரபாகரன் தூக்கி பிடிச்ச கொடி அப்படின்னு நாங்கள் எல்லாம் வரிசையாக தமிழரோட வரலாறை பேசி அந்த கொடியை தூக்கி எறிய மனசு வருமா? அந்த கொடியை என் தலையில வேர்வையில கட்டி இல்லை இடுப்புல கட்டி தூக்கி போட மனசு வருமா? அப்போ மாநாடு தொடங்கின நாள்ல இருந்து அந்த அந்த கட்சி கொடியை சம்மந்தப்பட்ட துண்டை வந்து தூக்கி எறிகிறாங்களே, இதை ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும், யாரும் கட்சி கொடியை வந்து அவமதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களா? எத்தனை ஃபவுல் பண்ணுவீங்க நீங்க? சரி, இன்னொன்று, நேற்று ஒரு விடுதலை சிறுத்தை நண்பர் ஒரு ஊடகத்தில் பேசுறப்ப சொன்னார், அனைத்து கட்சிகளிலும் இப்போ இந்தியாவில் இருக்கிற பிரதமர், நாடாளுமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி தலைவர், ஜனாதிபதி, நாடாளுமன்ற மாநில சட்டமன்றம், எம்எல்ஏ, எம்பி யார் இறந்தாலும் அந்தந்த கட்சியில் அவங்க அதிகாரத்தில் இருந்தாங்கன்னா அரசோட அலுவலகங்களை கொடி வந்து அரை கம்பத்தில் பறக்க விடும். ஏன்னா அந்த இரங்கலை வந்து குறைஞ்சது 3 நாள்ல இருந்து அவங்க பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாரமோ ஒரு மாசமோ அனுசரிப்பாங்க. 41 பேர் செத்ததுக்கு தாவைக்கால எங்க கொடி இறக்கப்பட்டது? அரை கம்பத்துக்கு கொடி ஏற்றிருக்கிறாங்களே, ஊருக்கு ஊர் பைத்தியங்க ஏற்றிருக்கீங்களே, ஏன் அரை கம்பத்தில் இறக்கலைன்னா யாரும் சொல்லலை, சொல்லலைன்னா யாரும் சொல்லலைன்னா தலைமை சொல்லலை, தலைமைக்கு அந்த அறிவு இல்லை. அப்போ ஒரு பேசிக் பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு மூவ்மெண்ட், அதுக்கே அடிப்படை தகுதியற்றது. இதை நீதிமன்றம்
சார் நீங்க என்ன வேணா சொல்லுங்க சார். இப்ப அரசியல் கட்சி தலைவர்கள் என்னென்னமோ சொல்றாங்க. இப்போ உங்களை போன்றவர்கள், மற்ற கட்சியை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், இல்ல பத்திரிகையாளர்கள் எவ்வளவு பேர் என்ன சொன்னாலும் மக்கள் மத்தியில இப்போ ஒரு 50 பேர்கிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா 45 பேர் விஜய்க்கு ஆதரவாகத்தான் இருக்கிறாங்க. 5 பேர் தான் வந்து அவர் இதை செஞ்சிருக்கலாம் அப்படின்றதா சொல்றாங்க தவிர விஜய்க்கு மேல ஒரு முழு வெறுப்போ இல்ல அவர் மேல வந்து சுட்டி காட்டுற அளவுக்கு போய் சேர்ந்திருக்கான்னு கேட்டா இல்ல. அங்கதானே விஜயுடைய வெற்றி இருக்கு.
வெற்றிலாம் கிடையாதுங்க, சினிமா மாயைங்க அது. சினிமா மாயை. இன்னைக்கு வந்து இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம வளர்ந்துட்டோம் படிச்சுட்டோம்னு சொன்னா கூட மக்கள் கூட்டம் வந்து இன்னும் ஒரு வெளிப்படையாம ஒரு கிரிட்டிக்கல் அனாலிசிஸ்ன்னுவாங்க. ஈவே ராமசாமி கூட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, திராவிட மாடல், நாங்கள் திராவிட நாடு, இது பகுத்தறிவு மாநிலம்ன்றாங்க. இவ்வளோ முட்டாள்கள் வளர்ந்துருக்கு இந்த அரை நூற்றாண்டுகளில். விஜயோட கட்சியில் இருக்கிற இந்த தற்குறிகள், இந்த அரை வேக்காடுகள், இந்த மூல வளர்ச்சி குன்றியவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து இந்த திராவிட நாடு, இவ்வளோ நாள் நாங்கள் ஒரு பாசறையில் வளர்ந்தோம், ஈவே ராமசாமி, அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஸ்டாலின், உதயநிதி, நாங்கள்லாம் திராவிட நாடுன்னு பெருமை பீத்திக்கிறீங்களே, நீங்கள் உருவாக்குன பாசறையில் வரும் வரதாது கொஞ்சமாவது ஒரு பகுத்தறிவு இருக்கணும்ல. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி 50 பேரில் 40 பேர் அப்படி இருக்கிறான் அப்படின்னா அப்போ நெட் ரிசல்ட்டு என்ன வந்திருக்கு? இவங்களோட அரை நூற்றாண்டு இல்லை ஒரு நூற்றாண்டு.
சரி சார், இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த ஃபிளாஸ் இருக்கு அப்படின்னா, அந்த ஃபிளாஸ் இருக்கு அப்படின்றதுல இப்போ விஜய்க்கு அதுல வந்து ஆதாயம் தானே, அவருக்கு அதுல வந்து வெற்றி தானே, இப்ப மக்கள் அவருக்கு ஆதரவா இருக்கிறாங்க.
இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதே எடுத்துக்காட்டு சொல்கிறேன். மக்கள் ஆதரவாக இருக்கிறாங்கன்னா கூட சரி, இப்போ ஜெயிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யாரை வேட்பாளராக நிப்பாட்டுவேன்? ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி வேட்பாளர் நிப்பாட்டணும், யாரை நிப்பாட்டுவார்? இந்த பயந்து ஓடுன இல்லை மார்ச்சரியில் இருக்க பணத்தை கணக்காட்டுன்னு சொன்ன Aadhav Arjuna நிப்பாட்டுவாரா? இல்லை பைத்தியக்கார மாதிரி நடு ரோட்டில் தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சாவுக்கு போகலாமா வீட்டுக்கு போகலாமா தெரிஞ்ச Bussy Anand நிப்பாட்டுவாரா? இல்லை வேற யாராவது ராகவா லாரன்ஸ், இல்லை த்ரிஷா, இல்லை வேற யாராவது நடிகை நிப்பாட்டுவாரா? நயன்தாராவை நிப்பாட்டுவாரா? யாரை நிப்பாட்டுவார் வேட்பாளர்? முதல்ல இவருக்கு நிற்க தகுதி இருக்கா? இவர் வேட்பாளராக நின்ற பிறகு எதிர்கட்சி வேட்பாளர் கேள்விகள் கேட்டால் அவருக்கு பதில் சொல்ல தகுதி இருக்கா?
புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு கட்சினா தேர்தல், தேர்தலில் வேட்புமனு தாக்கல், முதல் வேட்பாளர், ரெண்டாவது வேட்பாளர், ஒருத்தர் நிராகரிக்கப்பட்ட அடுத்த ஆள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு சின்ன உறுதி செய்யப்படுதல், களப்பணி, தேர்தல் பணி, பாக பொறுப்பாளர்கள், இம்புட்டு வேலை இருக்கு. அப்ப இதுல வந்து இப்ப நாம் தமிழர் கட்சி எந்த கட்சி எடுத்துக்கிட்டா கூட கட்சிக்குள்ள பல குழுக்கள் இருக்கும். ஒருத்தனை வேட்பாளராக போட்டால் ஒருத்தன் வேலை செய்ய மாட்டான். ஒரே கட்சி தான், ஒன்னா கோட் சூட் போட்டு இல்லை ஒன்னா டிப் டாப்பா வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டி போட்டு போவான். காங்கிரஸ்ல அது அதிகமாக இருக்கு. அந்த டீமு, ப. சிதம்பரம் டீமு, அவன் டீமு, இவன் டீமு, அழகிரி டீமுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் இருக்கும். மூளையே இல்லை, அடிப்படையே இல்லை, ஃபவுல் கட்சி, ஃபவுல் ஃபூல்ஸ் இவங்களாம். இவன் எந்த அடிப்படையில் ஒரு வேட்பாளரை நிப்பாட்டி அந்த கட்சியில முழுமையாக எல்லாரும் ஏற்றுக்கிட்டு எப்படி களப்பணி நடக்கும்? நீங்க சொல்றது வந்து அவர் சினிமா மாயை, இந்த கூட்டத்தை குமிஞ்சு அவர் ஆட்சியை பிடிச்சிருவார், அவர் முதலமைச்சர் ஆவார். நான் கேட்குற அந்த அடிப்படை கேள்விக்கு பதில் சொல்லுங்களேன். எப்படி அவர் இந்த தேர்தலில் வெல்வார்? அப்படியே வென்றுட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 50 சீட்டு இல்லை 234 சீட்டும் தவெக வென்றுச்சு அப்படின்னா, ஈவே ராமசாமி கிட்ட இருந்து அண்ணாதுரை பிரிஞ்சார். எதுக்கு பிரிஞ்சாரு? அவர் வந்து தன் வளர்த்த பெண்ணையே சிறு சிறு குழந்தையே திருமணம் செஞ்சுக்கிட்டாரு, அவர் கூட கருத்து முரண்படுறோம்னு சொல்லிட்டு இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு பிரிஞ்சாங்க. அந்த இவர் வந்து கடவுள் மறுப்பு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணா பிரிஞ்சார்.
அதுக்கு புரிஞ்சாலும் இல்ல கட்சி தேர்தல் அரசியலுக்கு போயிட்டாருன்றது தானே
இது ரெண்டு இது இது இதுதான் அடிப்படை காரணம்னு நம்ம சொல்றாங்க. திறனாய்வுல பல புள்ளிகள் வரும். தேர்தல் அரசியலுக்காகவும் வந்தார். இவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கை மட்டும் வச்சிருந்தாரு ஈவ ராமசாமி. அண்ணாதுரை வந்தார். அண்ணாதுரை கிட்ட இருந்து கருணாநிதி, அண்ணாதுரை இறந்த பிறகு கருணாநிதி அங்கே பாயிண்ட்லேயே இல்லை, அவர் உள்ள அரசியல் பண்ணி வந்தார். அப்போ கருணாநிதி கிட்ட இருந்து எம்ஜிஆர் பிரிஞ்சார், கணக்கு கேட்டு பிரிஞ்சார். எம்ஜிஆர் செத்ததுக்கு அப்புறம் கட்சியில குழப்பம், ஜெயலலிதா ஓரம் கட்டப்பட்டு திரும்ப வராங்க. அப்போ இந்த ஈவே ராமசாமின்றது ஒரு, அது நம்மளுக்கு தமிழனுக்கு எதிராக இருந்தாலும் ஒரு பட்டறை, ஒரு பாசறை, ஒரு பட்டறை ஒரு பாசறையிலிருந்து ஒரு ஒர்க் ஷாப்ல இருந்து வளர்ந்து வர்றவங்களே, ஒரே கொள்கையிலிருந்து வர்றவங்களே இவ்வளோ மனித பலவீனங்களுக்கு இடையூறாகி பல பிரிவுகள் ஏற்படுறப்ப இங்கே என்ன பாசறை இருக்கு, என்ன ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் இருக்கு, என்ன ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு, என்ன மண் இருக்கு இங்கே இவங்கிட்ட? இதுல எப்படி வந்து நீங்க நடக்காதுன்றீங்க? 234 பேரும் வேட்பாளர் ஆனா அடுத்த நிமிஷம் மக்கானாலே மோடி வாங்க மாட்டாரா, இல்ல ஸ்டாலின் வாங்க மாட்டாரா இவங்களை? புரியுதா உங்களுக்கு? Aadhav Arjuna இங்க இருந்து அங்க ஜம்ப் பண்ணுவன், அங்க இருந்து அங்க ஜம்ப் பண்ணுவன், அங்க இருந்து அங்க ஜம்ப் பண்ணுவாரு. ஒரு 1000 கோடி கொடுத்தா மாற மாட்டான் மனுஷன். புரியுதா உங்களுக்கு? அப்ப நாம் தமிழர் கட்சியை எடுத்துப்போம் நீங்க.
அதாவது விலை கொடுத்து வாங்குற மாதிரிதான் விஜயனுடைய வேட்பாளர்கள் இருப்பாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல அது விலை கொடுத்து விலைன்றது வந்து பலவீனங்கள், அது நம்ம ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம். அது கல்யாணத்துக்காக வந்தாரா அண்ணாதுரை, அது பலவீனங்கள் மனித. இப்போ நாம் தமிழர் கட்சியில ராஜீவ்காந்தி திமுக, கல்யாண சுந்தரம் அதிமுக, பல பேர் பல கட்சி, பாஜக இருந்து எல்லா கட்சியிலும் பிரிஞ்சு போயிருப்பாங்க. இந்த மனித பலவீனங்கள் இருக்கு. அப்போ இப்படி இருக்கிறப்ப இது ஒட்டுமொத்த பலவீனம். நான் சொன்ன ஃபவுல்ஸ்லாம் ஒன்று ஒன்றா. கட்சினா ஒரு அடிப்படை எல்லாமே இருக்கணுன்றப்ப இந்த தாமதமாக வர்றது, இப்போ வந்து அந்த அரை கம்பத்தில் இரங்கலை அனுசரிக்கிறது, எல்லாரையும் அனுசரிக்க சொல்றது, கட்சிக்காரங்கெல்லாம் ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் அனுசரிக்க சொல்றது, சாவு வீட்டுக்கு போகாதது, இதெல்லாம் தொடர்ச்சியாக ஃபவுல் அவங்க பண்றது எல்லாமே. ஒரு பொலிட்டிக்கல்.
சரி, இப்போ நீதிமன்றத்தினுடைய விசாரணையின் போது Bussy Anand அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு.
ம் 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 ம்
அதாவது அந்த கரூரினுடைய மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மதியழகன் தான் வந்து காரணம்.
மதியழகன்
அவர் தான் இப்போ நீங்க தானே கூட்டத்தை கூட்டிருக்கிறீங்க, நீங்க தானே ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு நீதிபதி கேட்டதுக்கு இந்த கூட்டத்தை கூட்டினது அவர் தான், நான் இல்ல அப்படின்னு சொல்லி இவர் பேக் வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி இப்ப பெரிய விமர்சனமானது பார்க்கப்படுது.
இது கோழைகள், விஜய் ஒரு கோழைனா இப்ப இவர் கூட Aadhav Arjuna வந்து மார்ச்சர்ல இருக்க பணங்களை கணக்காற்றியான்னு கேட்கிறாரு. இவர் வந்து ஒரு அப்பாவி கட்சிக்காரன். அவன் என்ன பண்ணியிருப்பான் அந்த கட்சிக்காரன்? மதியழகன் என்ன பண்ணியிருப்பான்? தலைமையில இருந்து சொல்லியிருப்பாங்க, புஷி ஆனந்தோ இல்லை ஆதவ் அர்ஜுனோ இல்லை ராஜ்மோகனோ யாராவது சொல்லியிருப்பாங்க. இவன் போய் லெட்டர் கொடுத்துருப்பான், லெட்டர் பேடில் மாவட்ட செயலாளர் இந்த மாதிரி எங்கள் தலைவர் வராரு, இந்த நேரத்துலேருந்து இந்த நேரத்துக்குள்ளே எங்களுக்கு இந்த இடத்துல அனுமதி கொடுங்க, லெட்டர் கொடுத்துருப்பான். அந்த பாவத்தை தவிர அவன் என்ன செஞ்சான்? அவனே வந்து கரூருக்கு விஜயோட அப்பாயின்மெண்ட் அவன் தான் ஃபிக்ஸ் பண்ணானா? எவ்வளவு திமிரு அப்பாவி தொண்டை மேலே பழிய போடுறான் அப்படின்னா Bussy Anand. இது வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னொரு அந்த கொஞ்சமாவது மூல வளர்ச்சி அடைங்க.
இப்போ CTR நிர்மல்குமாருக்கும் சரி Bussy Anand அவர்களுக்கும் வந்து முன்ஜாமீன் கொடுக்கணும். இதுல வந்து ஏற்கனவே வந்து கைது செய்யப்பட்டாரு, மதியழகன் வந்து கைது செய்யப்பட்டாரு. சோ எங்களுக்கு முன்ஜாமீன் கொடுங்க அப்படின்றதுதான் இவங்க தரப்புடைய வாதமாக இருக்கு. Bussy Anand அவர்களும் அதை தான் தெரிவிச்சிருக்கிறாரு நீதிமன்றத்துல. சோ அப்ப இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார் இவங்களுடைய இந்த ஒரு கூற்றை?
இந்த கூற்று பார்த்தீங்கன்னா இது ஒரு மார்ச்சரி வேணா தான் நான் பார்க்குறேன். பிண வரை மாதிரி பிணவரை வண்டி இது. ஏன்னா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தும் சாவு வீட்டுக்கு போல ஒரு பொறுப்புணர்ச்சி எடுத்துக்கலன்றப்ப அடிப்படை மனித உரிமை மனித நியாயமே இவங்க கிட்ட இல்லைன்னு அர்த்தம். சரி, விஜய் போனால் கூட திரும்ப கேஷுவாலிட்டிஸ் ஏற்படும், பிரச்சனைகள் வரும், அவர் திரும்ப ரசிகர்கள் வரும், அந்த ஊரில் இருக்க மருத்துவமனை சுற்றி உள்ள கூட்டம் வரும், அது ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி. அப்படின்றப்ப Bussy Anand போனால் ஒரு 50-100 பேர் வருவானா கூட, இல்லை இந்த Aadhav Arjuna போனால் ஒரு 2-10 பேர் வருவாங்களா கூட, அவ்வளோதானே. சாவு வீட்டில் போய் நிற்கிறதுல உங்களுக்கு என்னடா வலிக்குது? அப்போ இந்த இன்னும் நீதிமன்றமும் கொஞ்சம் அவங்களுக்கு என்னமோ இலகுவா போகுதுன்ற, திமுக வந்து ரிஸ்க் எடுக்காம ரஸ்க் சாப்பிடலாம், தேர்தல் நெருங்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனை வந்துரும்னு அவங்க அச்சப்படுறது. நீதிமன்றம் வந்து காவல்துறை மேல பழிய போடுறாங்க, நடவடிக்கை எடுக்கணும், விரைந்து எடுக்கணும்.
ஏன் இப்ப நான் காவல்துறை மேல பழிய போடுறாங்கன்னு எப்படி சொல்றீங்க?
அதான் இப்ப சொல்லியிருக்கிறாங்களே, நீங்க ஏன் இந்த மாதிரி அது பண்ணிருக்கீங்க, இந்த வண்டியை நேரம் ஜப்தி பண்ணிருக்கீங்க.
நாங்க சொல்ற வரைக்கும் காத்திருப்பீங்களான்னு கேக்குறாங்க. சோ அதுல என்ன அவங்க வந்து காவல்துறை மேல பழி போடுறாங்கன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆமா, இப்ப ஏன் பண்ணலன்னு தானே கேட்கறாங்க நீதிமன்றம்.
ஆமா.
நீங்க ஏன் வண்டியை இன்னும் ஜப்தி பண்ணல, அந்த கூட வந்த இருசக்கர வாகனங்கள்லாம் ஏன் அவங்க மேல வழக்கு போடலை அப்படின்னு. வழக்கு போட்டால் பல லட்சம் வழக்கு போடலாம். ஆனால் இதே காவல்துறை கூடங்குளம் அணு உலைக்கு எதிராக போராடினவங்க மேலே 200 வழக்கு, 250 வழக்கு, அப்புறம் அந்த நியூட்ரினோ திட்டம், மீத்தேன் திட்டம், அந்த திட்டம், அந்த திட்டம், மக்கள் தன்னெழுச்சியோட போராடுறாங்கல்ல இந்த நாசகார திட்டங்களுக்கு, அப்போல்லாம் வழக்கு போடுவாங்க. ஏன்னா அதிகாரம் மேலே இருக்கவங்க சொல்லும், அப்போ முதலாளிகிட்ட வந்து கட்டிங் வாங்கியாச்சு, இதை நடத்தியே தீரணும், இவங்களை போட்டு தள்ளுன்னு. இது வந்து என்ன பண்ணுறது, இந்த பக்த கோடி கூட்டத்தை, இந்த ஒரு மூல வளர்ச்சி இல்லாத கூட்டத்தை வந்து கை வச்சா நம்ம பைத்தியம் நம்மளை கடிச்சு வச்சிருவோம்னு பயப்படுறாங்க.
ஓகே, பைத்தியம் கடிச்சு வச்சிருவோம்னு சொல்றீங்களே சார், அது எதை குறிப்பிடுறீங்கன்றத?
ஒட்டு மொத்தமாக மென்டல் ஸ்டேட்டஸ்ன்னு வச்சுப்போம்.
ஓகே.
அந்த ரசிகர் மனப்பான்மை ஒரு மென்டல் ஸ்டேட்டஸ்.
விஜய் வந்து இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து அந்த ஸ்கிரிப்டை கடந்து என்ன பேசுறாரு? இந்த 15 நிமிஷம் விர்ச்சுவல் மீட்டிங் ஜூம் மீட்டு போட்டு போயிடலாமேங்க. எல்லார் கையிலும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குங்க. இல்லை கூகுள் மீட்டு போட்டு போங்க, எல்லாரும் பார்த்துட்டு போயிடுவானே உன் மூஞ்சி முகரக்கட்டைய. இதுக்கு தனி விமானம், தனி வானூர்தி, போக்குவரத்து செலவு, வண்டி உள்ளுக்குள்ள கேரவனி, ஏசி, இதெல்லாம் எதுக்கு இந்த வெட்டி செலவு?
இப்ப Aadhav Arjuna அவர்கள் டெல்லி பயணம் போயிருக்கிறாரு. சோ அதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அது என்னன்னா, இப்போ திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஆக்கப்பூர்வமா அவங்க செய்கிற சதி செயல்கள், திட்டங்கள், நாசகார திட்டங்களை எடுத்து முன் வச்சு அவங்க தமிழர் வரலாறுக்கு எதிராக, தமிழர் இனத்துக்கு எதிராக செய்கிறத நாங்கள் முன் வைக்கிறோம் நாம் தமிழர் கட்சி. திமுகவை வேற வகையில் எதிர்க்க தெரியாத ஒரு இண்டிவிஜுவல் சோலோ பெர்ஃபார்மன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. யார்? சவுக்கு சங்கர், காங்கிரஸ்ல இப்ராஹிம் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்துட்டு இப்போ விஜய் கட்சியில போய் ஒருத்தர் ஐக்கியமாக இருக்கிறாரு. எல்லாம் யூடியூபர்ஸ். ஃபெலிக்ஸ் ஜெரால்டு திடீர்னு விஜய் பைத்தியம் ஆயிட்டார். அப்போ இந்த மாதிரி ஆட்கள்லாம் திமுக எப்படியாவது வீழணும், அதுக்கு விஜயை பயன்படுத்திப்போம் அப்படின்ற மாதிரி இப்போ பாஜக விஜயை பயன்படுத்துது.
திமுக வீழ்றதுக்காக பாஜக விஜய் பயணம்.
அதுக்கான சிம்டம்ஸ் நம்மளுக்கு நிறைய இருக்குல்ல. நிர்மலா சீதாராமன், அப்புறம் இந்த இன்னொரு பிராமின் லேடி நடிகர் ஒருத்தங்க பிரிய மாலினியா, அவங்க பேர் என்ன, விசாரணைக்கு வந்தது ஹேம மாலினி.
ஹேமா மாலினி.
மணிப்பூருக்கு போல, மணிப்பூர்ல ஒரு 2 பெண்கள் நிர்வாணமா ஓடுனது பெரிய இனக்கலவரம் நடந்தப்பெல்லாம் வந்து எந்த பாஜக அமைச்சர்களும் போல. அப்ப இங்க பாஜக வந்தது, அமித்ஷா விஜயோட பேசுனது, இவர் டெல்லிக்கு போனது Aadhav Arjuna. இன்னொரு செய்தி சொல்றாங்க, Bussy Anand அண்ணாமலை பாதுகாப்புல தான் இருக்கிறாருன்றாங்க. வாய் வழி வந்த செய்தி, உறுதிப்படுத்தலை சொல்றேன் நான். அப்போ இவ்வளோ அண்ணா தமிழிசை சவுந்தரராஜன் ஆதரவா பேசுறாங்க, எடப்பாடி ஆதரவா பேசுறாங்க, இந்த சம்பவம் விஜய்க்கு ஆதரவா, அப்புறம் வந்து இது நயினார் நாகேந்திரன் பேசுறாரு. என்ன ஒரு மனசு வருத்தமா இருக்கா, எச் ராஜா பேச மாட்டேன்றாரு. எச் ராஜா தான் முத முதல்ல ஒரு ஜோசப் விஜய் அப்படின்னு தோல் உரிச்சி என்னமோ வந்து என்னமோ பூதத்தை காட்டுற மாதிரி அவரோட மதத்தை காட்டி கொடுத்தாரு எச் ராஜா. அது தப்பு இல்லை, அவர் எந்த மதமானா இருந்துட்டு போறாரு. அப்படி பேசினவர், அதுவும் ஒரு கிறிஸ்துவன், இவன் கிறிஸ்துவ கைக்கூலி, கிறிஸ்துவ மிஷினரி அப்படி இப்படின்னு எச் ராஜா பேசினார். இப்போ எச் ராஜா வாயை மூடி வச்சிருப்பாங்க. அவர் வாயை கொஞ்சம் கிள்ளி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எதனால அப்படி சொல்றீங்க சார்? அவரு விஜய்க்கு எதிராக தான் எப்பவுமே பேசுவாருன்னு.
ஆமாம், ஏன்னா கிறிஸ்டின் இல்லை, ஆர்எஸ்எஸோட ஐடியாலஜி தானே. கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக பேசணும் தான். அவர் ஊறி போன ஆர்எஸ்எஸ் கொஞ்சம் மண்டை கலந்தனால அவர் அப்படி தான் பேசுவார். அந்த மனித குல வெறுப்புல தான் பேசுவார் அவர். விஜய் ஜோசப் விஜயா இருந்தானே, கோபால் விஜயா இருந்தா நம்மளுக்கு என்ன, அவர் கொண்டு வர அரசியல் கொள்கை தான் நம்ம பார்க்கணும். அது நம்மளுக்கு சரிப்பட்டு வருமா வராதான்னு. இப்ராஹிம் விஜயா இருந்தா கூட நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இப்ராஹிம் தான் பிரச்சனை, ஜோசப் தான் பிரச்சனைன்னு பார்க்கறது தான் பாஜக ஆர்எஸ்எஸோட கொள்கை. அந்த பாஜக ஆர்எஸ்எஸோட கொள்கையின்படி தான் அவர் ஜோசப் விஜய்னு முத முதல்ல கிளப்பி விட்டதே, அவரோட ஓட்டர் ஐடி, அவரோட பர்த் சர்டிஃபிகேட் அதை காமிச்சு கிளப்பி விட்டதே அந்த எச் ராஜா தான்.
இன்றைக்கு அதிமுகவினுடைய கூட்டத்துல பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய கொடியை வந்து காட்டுறாங்க. எடப்பாடி அவர்களுடைய வராருன்னு சொல்லி தாவேகாவினரே வந்து எடப்பாடி அவர்கள் வர மாதிரி போஸ்டர் அடிச்சு விட்டு இப்போ அந்த யார் போஸ்டர் அடிச்சாங்களோ அவங்களை கட்சியில இருந்து தூக்குறதாகவும் வந்து செய்தி எல்லாம் வருது.
யாரு யார் ஏடிஎம்கே கட்சி விட்டு தூக்குறாங்களா?
இல்ல இல்ல, தவெக கட்சி, தாவேகா காரங்களே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வராங்கன்னு சொல்லி போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அதிமுக கூட்டத்துல தவெக கொடி பறக்குது அப்படின்றதெல்லாம் வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அது கூட்டணிக்கானதா இல்ல அங்கேயும் தாவேகாவோட தொண்டர்கள் இருக்கிறாங்கன்ற மாதிரி எடுத்துக்கணுமா, இல்ல எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை இல்லை, அது யார் சொல்லி போனாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. இவங்க ஒரு அடிப்படை அறிவு எதுவுமே இல்லாத தலைமை தான் அப்படி இருக்குது. அதுக்கான ஆதாரங்கள் நம்ம இவ்வளோ நேரம் பேசியாச்சு. இப்போ இந்த சம்பவங்களுக்கு எடப்பாடி ஆதரவு தெரிவித்தது எல்லாம் இந்த பாஜக கூட்டங்கள் ஆதரவு தெரிவிச்சதுனால போயிருக்கலாம். ஒன்றும் ரசிகர்களே முடிவெடுத்திருக்கலாம், இல்லை அவங்க தலைமையே யாராவது கூட சொல்லியிருக்கலாம்.
கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சவுக்கு சங்கர் சொன்ன நடந்தாலும் நடக்கும் போல. 41 பேர் செத்தது கூட பரவாயில்ல, விஜய் இப்பதான் தனியா நிற்க மாட்டாரு, எப்படியாவது கூட்டணி எடப்பாடியோட பேசுவோம். எவ்வளவு கேவலமான வார்த்தை. இவன் தனியா நின்றா என்ன, இல்லை படுத்துக்கிட்டு நின்றா நம்மளுக்கு என்ன, அப்படிதான் யோசிக்கணும். 41 உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சவுக்கு சங்கர் பேசுறான். இவங்களுக்கு என்னன்னா திமுக வீழணும். சரி, அடுத்து அதிமுகவே வருதுன்னு வச்சுப்போமே. எடப்பாடி என்ன இது வரைக்கும் என்னமோ அப்படியே உத்தம புத்துறேன் அப்படியே செழுமையான ஆட்சி கொடுத்துட்டானா அந்த ஆளு? இல்லை அதிமுக ஜெயலலிதா எம்ஜிஆர் எல்லாம் கொடுத்துட்டாங்களா? அப்ப திரும்ப அவங்கள ஒழிக்கிறதுக்கு இன்னொரு இதை உருவாக்குவீங்களா? இப்படியே மாறி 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 சொம்படிச்சுட்டு எவ்வளவு நாள் தான் இந்த நான் சின்ன பிள்ளையில இருக்கப்ப அப்படிதான் ஏடிஎம்கே, அதுக்கப்புறம் டிஎம்கே, ஏடிஎம்கே, டிஎம்கே, இந்த நிலையை ஒழிச்சு கட்டுங்கடா, அடுத்து ஒரு புதுசா வரணும்டா, இந்த ரெண்டு சாத்தானியும் ஒழிச்சு கட்டுங்கடா அப்படின்னா திரும்ப வந்து என்ன பண்றாங்க, எப்படி எடப்பாடி திமுக ஒழியணும் அந்த ஒரு காரணத்துக்காக இவங்களால தனியா முடியாது, அந்த ஒரு காரணத்துக்காக எடப்பாடியோட அலையன்ஸ் பிஜேபி அதோட விஜய் சேரணும் அப்படின்றத இவங்க நோக்கம்.
இப்போ அடுத்ததா விஜயினுடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல அடுத்தது அவருடைய கட்சியினுடைய
ஏன்னா இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா புத்தி வந்து இப்பதான் ஒரு அடி எடுத்து வச்சாங்கன்னா நம்ம யோசிக்கலாம். ரெண்டு பெரிய மாநாடுகள் நடத்திட்டாங்க, பல ஊர்களுக்கு போயிட்டாரு. வெளிப்படையா ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. வக்போர்டு திருத்த சட்டம் மோடி கொண்டு வந்த, ஒன்றிய அரசு கொண்டு வந்தப்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதில் சில ஊர்களில் அனுமதி வாங்கி பண்ணாலும் பல ஊர்களில் இந்த அமைஞ்சிக்கரையிலலாம் வந்து சந்து பொந்தில் காவல்துறை பிடிக்க வந்தோன்னு ஓடினாங்க. ஒரு இம்மெச்சூர், ஒரு முதிர்ச்சியற்ற போராட்டமாக தான் பண்ணாங்க. அப்போது இன்னும் வந்து வளரல, இன்னும் ஒரு கட்சி நீங்கள் சொன்னீங்களே கட்சியை விட்டு நீக்கிறாங்க. எத்தனை பேரை கட்சியை விட்டு நீக்கிறாங்க அது வரைக்கும் விஜய் கட்சியில்? மதுரை மாநாட்டில் எல்லா தொலைக்காட்சியிலும் போடுறாங்க, 100, 200, 500 பேர் போயிட்டு ஒயின் ஷாப்பில் துண்டை கட்டிட்டு போயிட்டு ஒரு பிரச்சனை வந்து ஓடி ஆடுறாங்க போலீஸ் வரட்டணும்னு. துண்டை கட்டிட்டு எப்பட்றா நீ கட்சி துண்டை கட்டிட்டு எப்பட்றா ஒயின் ஷாப்பு முத கடைக்கு போவேன்னு யாரையா கட்சி விட்டு நீக்கிருக்கிறாங்களா? தலைவர் வாகனம் வரப்ப வண்டி வரப்ப வண்டி டயர் ஓட வேண்டாம் வந்து விட்டீங்க, கட்சி விட்டு நீக்கிருக்கிறாங்களா? குழந்தைங்களை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு படிச்சு படிச்சு சொல்லியிருக்கிறோம், கட்சியை விட்டு நீக்கிருக்காங்களா? இல்லை இவங்களாம் கட்சியில் இல்லைன்னா அறிக்கை வந்திருக்கா? அப்போ ஒரு கடுமையான ஒரு கண்டிப்பு இருக்கணும்ல. ஏதோ ஒரு பழைய காணொலியை பார்த்தேன், விஜயகாந்த் வந்து சுற்றி மக்கள் கூட்டம் அதிகமாக நிற்கிது, காவல்துறையோடு சேர்ந்து அவரும் துண்டை சேர்த்து எடுத்து அடிக்கிறார். நீங்களே கூட்டத்தை போங்கடா போங்கடான்னு கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு தலைமை இறங்குறான்ல எவனோ ஒருத்தன். அப்போ நீ கட்டுப்படுத்தணும்ல. இப்போ போட்ட காணொலி 3 நாளுக்கு அப்புறம் டோப்பா மண்டையை மாற்றிக்கிட்டு ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு வன்மத்தோட போட்ட காணொலி. அதில் எந்த ஒரு வருத்தமோ எந்த ஒரு இழப்புக்கான அறிகுறி எதுவும் இல்லாமல் முதலமைச்சரை முறைப்போம், முடிஞ்சா நம்மளை கை வச்சு பாருன்னு மட்டும் தான் காணொலி போட்டேன். இது இந்த கூட்டத்துக்கு இந்த இந்த ரோட் ஷோக்கு முன்னாடி போட்டுக்கலாமே. தயவு செய்து பெண்கள், குழந்தைகள், புள்ளத்தாச்சி யாரும் வர வேணாம்.
இல்ல அப்படி சொல்லியிருந்தாலும் வருவாங்க அப்படின்னு தானே சார் இருக்கு.
நீ காணொலி மூலமா போடுறதோட விளைவு என்ன? போலீஸ்காரங்க அறிக்கை விடுவாங்க, அறிவுறுத்தல் கொடுப்பாங்க, அது நியூஸ்ல வாசிச்சுட்டு போயிடுவான். அதே மாதிரி தான் உன் இதையும் வாசிக்கணுமா? மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு பாட்டிலில் போட்டிருப்பாங்க.
யாருன்னா வாங்கி குடிக்கலாமே, அப்போ போய் மண்டையில கொட்டணும்ல, டேய் எதுக்குடா வாங்கினேன்னு. அப்பா மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு பாட்டிலில் போட்டுருக்குன்னு சொன்னா அப்போ விடக்கூடாதுல்ல. அப்பனும் ஆத்தாலும் அம்மாவோ போயிட்டு ஒரு புள்ள குடிக்க போறான்னா பார்த்தாங்கன்னா அடிக்கணும்ல, தடுக்கணும்ல. அதான ஆக்ஷனு. மது பாட்டிலில் போட்டிருக்குன்ற மாதிரி போலீஸ் கொடுத்த அறிவுரையில் போட்டிருக்கு, அதை வாசிட்டாங்க. அதுவும் விஜய் வந்து அதே தான் சொல்லிட்டாருன்னா எப்படி வராமல் இருப்பாங்க? அவங்க வந்து குழந்தையை காமிச்சு விஜய் கிட்ட ஏதாவது வித்தையை காட்டலாம், நம்மளை முன்னாடி விடுவாங்க அப்படின்னு குழந்தையை கருவியாக பயன்படுத்தணும்னு நினைச்சு அப்பாவி உயிர்கள் போயிருச்சு. இது கொலை. குழந்தையை கொன்றதானே அர்த்தம். அவங்க கூட்டத்தில் போட்டு எத்தனை பேர் மீச்சிருப்பான்.
சரி, இந்த இடத்துல காவல்துறையுடைய பிரச்சனையும் இருக்கு. காவல்துறை வந்து சரியான இப்போ அந்த கூட்டத்தை வந்து இவங்களா கூட விட்டுட்டாங்க அப்படின்றதுதான். இப்ப வந்து நேரடியா வந்து கொல்லணும் அப்படின்ற மனப்பான்மையில யாரும் இருக்க போறது இல்ல. ஆனா கூட்டத்தை வந்து கூட விட்டு வேடிக்கை பார்த்தது காவல்துறை அப்படின்றது தானே வந்து வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு.
இப்போ கூட்டம் பார்த்தீங்கன்னா அழகர் ஆற்றுல இறங்குறப்பையும் கூட்டம் கூடுது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் எத்தனை போலீஸ் இருந்தாங்க? மிஞ்சி போனால் ஒரு 1000 500. ஆனால் கூட்டம் லட்சக்கணக்கில் இருந்துச்சுல்ல. எந்த ஒரு அசம்பாவிதம் ஒரு நோக்கத்துக்காக கூடினாங்க, ஒரு கொள்கைக்காக கூடுச்சு மக்கள். ஏதோ ஒரு ஈர்ப்பு, இந்த மாதிரி நம்மளோட கலாச்சாரம் பாதிக்கப்படுதுதா, நம்மளோட பாரம்பரியம் ஒடுக்கப்படுதுதான்னு வந்துட்டான். அதில் எல்லாம் தமிழன் கடந்து எல்லாருமே வந்தாங்க. இளைஞர்கள், படித்தவர்கள், பல மலையாளிகள், தெலுங்கர்கள், பிற இனத்தார் எல்லாரும் வந்து ஒரு ஒட்டுமொத்த போராட்டம் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. இதுல எந்த ஒரு அடிப்படை முகாந்திரமோ ஒரு கொள்கையோ ஒரு நோக்கமோ எதுவுமே இல்லாத ஒரு விளைவு தான் இது. காவல்துறை மேலே முழுசா பலிபடும். இன்னொன்று என்னன்னா, ஆம்புலன்ஸ் எப்படி முதல்ல வந்துச்சு? இந்த விஜய் தற்கொலைகள்லாம், அனில் குஞ்சுகள் ஆம்புலன்ஸ் எப்படி முதல்ல? சாதாரண அடிப்படை பொதுக்கூட்டம், ஒரு தலைவர்கள் யாரோ பங்கேற்கிற பொதுக்கூட்டத்துக்கே ஆம்புலன்ஸு, ஃபயர் இன்ஜின்லாம் வச்சிருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆம்புலன்ஸ் அதே ஸ்ட்ராட்டஜி உளவுத்துறை எதுக்கு பயன்படுத்தும்னா, ஆர்ப்பாட்டம், போராட்டம், முற்றுகை, தடுப்பு, உடைப்பு, இந்த மாதிரி போராட்டங்களை அறிவிச்சு ஒரு பெரும் கூட்டமாக வந்து தலைமை செயலக முற்றுகை, நாங்கள் ஐபிஎல் வந்து தடுத்து நிறுத்தணும், காவேரியில் தண்ணி தராதப்போ எதுக்கடா ஐபிஎல் நடக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் போராட்டம் பண்ணோம், மவுண்ட் ரோடு ஸ்தம்பிக்க வச்சோம். இந்த மாதிரி போராட்டங்கள் பண்ணுறப்ப ஆம்புலன்ஸை உள்ள விடுவாங்க, 10 நிமிஷத்துக்கு ஒன்று விடுவாங்க. ஏன்னா போராட்டம் நிற்காது, ஆள் வந்துகிட்டே இருக்கும். போராட்டம் நம்ம அப்போ எது அங்கே நடக்கிற நிகழ்ச்சிக்கு தடைப்படும், அது ஒரு இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆகும், அரசாங்கத்துக்கு ஒரு பிரச்சனை வருன்றனால தடுப்பாங்க. இது ஒன்றும் அப்படி கிடையாது. போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அக்கப்போரோ கிடையாது. இது ஒரு பேரணி தானே, ரோட் ஷோ தானே, ஒரு அனுமதி வாங்கினது தானே. இதுக்கு வந்து ஆம்புலன்ஸ் அப்படி விடணும்னு உளவுத்துறைக்கு அவ்வளோ ஒன்றும் கூமுட்டை இல்லை உளவுத்துறைக்கு. ஆனால் அது வந்து இந்த ஆம்புலன்ஸ்லாம் வந்து இவங்க அழைத்து வந்தது தான் போல. அங்கே உள்ளுக்குள்ளே விஜய் வண்டியை சுற்றி எத்தனை சாகு.
இன்றைக்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில என்னென்ன வழக்குகள் வந்து போடப்பட்டது, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பேசணும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.